அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர் கே நேரு சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் கடந்து விட்டது சோதனை நடந்து முடிந்து. ஆனால் இப்போது வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுகவினுடைய தலைவருமான மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த சோதனை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை. பொதுவாக இது போன்ற சோதனைகள் எல்லாம் நடக்கிற போது தொட்டுப்பார், சீண்டிப்பார் என்றெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீடியோ வெளியிடுவார், கண்டன அறிக்கைகளை எல்லாம் பதிவு செய்வார். இன்னும் சொல்லப்போனால் செந்தில் பாலாஜியுடைய இல்லத்தில் அவர் சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது கொந்தளித்த அறிக்கைகள் எல்லாம் வெளியிட்டார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஆனால் கே என் நேருவினுடைய இந்த அவர் அவர் சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை நடத்திய இந்த சோதனைக்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமைதி காத்திருப்பது என்பது கே நேரு மீது நடத்தப்படக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையை ஐயா ஸ்டாலின் அவர்களும் திமுக தலைமையும் ரசிக்கிறதோ என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வியும் சந்தேகமும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ சாதாரணமான அமைச்சர் மட்டும் கிடையாது. அதை தாண்டி திமுகவினுடைய தலைமை கழகத்தினுடைய முதன்மை செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் கே என் நேரு. மிக முக்கியமான ஒரு நபர் திமுகவில். நீண்ட நெடுங்காலமாக கட்சியினுடைய ஒரு ஒரு தூணாக வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் கே என் நேரு. அப்படிப்பட்ட ஒரு நபருடைய இல்லத்திற்கே அமலாக்கத்துறை நேரடியாக புகுந்து சோதனை நடத்துகிறது என்றால் கட்சி தலைமை அதற்கான எதிர்வினையை ஆற்றியிருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லோருக்கும் எதிர்வினை ஆற்றுகிறவர்கள் இவருக்கும் எதிர்வினை ஆற்றியிருக்க வேண்டும் இல்லையா? ஏன் அதை செய்யலை? அப்ப ஏன் திமுக தலைமையிலிருந்து எந்த விதமான எதிர்ப்பும் கண்டனமும் வரவில்லை என்றால் அதற்கு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திமுகவினுடைய அடுத்த தலைவராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் கொண்டு வருவதுதான் திமுகவினுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்போ கட்சிக்குள்ளாடி சீனியர்களுக்கும் ஜூனியர்களுக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு மோதல் போக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நியமனம், இளைஞரணி செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து, துணை முதலமைச்சராக அவர் நியமனம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அதிருப்தி ஏற்படுவது இயல்பு தானே. நீண்ட நெடுங்காலமாக கட்சியில் இருக்கிறோம், கட்சிக்காக உழைக்கிறோம், கட்சிக்கு வந்து எல்லாவற்றையும் கட்சிக்காக கொடுத்து நம்ம அந்த கட்சியை வளர்த்திருக்கிறோம். ஆனால் திடீரென்று புதிதாக ஒருவர் வருகிறார், அவருடைய கையில் நீங்கள் வந்து கட்சியை கொடுக்கிறீர்கள் என்றால் அதிலும் எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு நபர், ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்கிற ஒரே தகுதி இருக்கிற அந்த காரணத்திற்காக மட்டுமே ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய உழைப்பையும் சேர்த்து அவருடைய கைகளுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அப்போ நாங்கெல்லாம் இருந்து எதற்கு, எங்களுக்கு அங்கே என்ன மரியாதை என்கிற ஒரு எண்ணம் தோன்றுவது இயல்பான ஒன்று தானே. அப்படித்தான் இங்கே திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களான அமைச்சர் துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், கே என் நேரு அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருக்குமே ஒரு அதிருப்தி மனநிலை ஏற்கனவே இருந்துதான் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அக்கா கனிமொழி அவர்களுக்கு கூட அந்த அதிருப்தி மனநிலை அதிக அளவில் இருப்பதை நம்மால் அதை பார்க்க முடிகிறது. இந்த அதிருப்தி மனநிலை வெளிப்படையாகவே வெளிப்படவும் செய்தது. ஒரு முறை ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் திமுக தலைவர்களை எல்லாம் மேடையில் வைத்து கொண்டே திமுகவின் சீனியர்களை குறித்து பேசிய பேச்சுகள் எல்லாம் பெரிய சர்ச்சையானது. அதைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் ரஜினிகாந்துக்கு பதிலடி கொடுத்தார். இதெல்லாம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் கே நேரு அவர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு ஆதரவாக சில கருத்துக்களை எல்லாம் பேசியிருந்தார். அப்போதே கே நேரு அவருடைய பேச்சு என்பது உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு செய்தியை சொல்வதாகத்தான் இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டது. இப்போ அதுதான் இப்போதும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பரான பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி திருச்சியை சார்ந்தவர், கே நேருவும் திருச்சியை சார்ந்தவர். இவர்கள் ரெண்டு பேருக்குமே திருச்சியில வந்து கீரியும் பாம்புமாகத்தான் ரெண்டு பேருமே இருக்கிறார்களா. அதிகார மோதல், யார் அதிகாரம் படைத்தவர், திருச்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று கே நேருவும், இல்லை திருச்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ரெண்டு பேருமே முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இப்போ உதயநிதி ஸ்டாலினை அடுத்து அவரை வந்து திமுகவின் தலைவராக கொண்டு வருகிற போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே உதயநிதி ஸ்டாலினுடைய விசுவாசிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் உதயநிதி ஸ்டாலினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்போ என்ன செய்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க அவருக்கான நபர்களை அடையாளம் கண்டு அவருக்கான நபர்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வேலையை முன்னெடுக்கக்கூடிய வேலையில் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இறங்கியிருக்கிறார். அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப விசுவாசமான ஒரு நபர் யாருன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சரானதற்கு மிக முக்கியமான காரணமே உதயநிதி ஸ்டாலின் தான். உதயநிதி ஸ்டாலின் இல்லை என்றால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாம் அமைச்சராக வந்திருக்க மாட்டார். அப்போ அந்த அளவிற்கு ரெண்டு பேருக்குமான ஒரு உறவு இருக்கிறது, ஒரு நெருக்கம் இருக்கிறது, ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கான ஒரு முக்கியத்துவத்தை அதிக அளவிலே கொடுக்க வேண்டும். அப்போ அவர் இருக்கக்கூடிய பகுதியில் முதலில் அவருக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய நபரை டம்மியாக்க வேண்டும். அப்போ அங்கே யார் இருக்கிறா? K N Nehru. ஏற்கனவே உட்கட்சி பூசல், உட்கட்சியில் இந்த மாதிரியான மோதல் இருந்து வரக்கூடிய சூழல்ல தான் இந்த அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு நடந்திருக்கு. என்னதான் உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளாடி மோதல் இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய முதன்மை செயலாளர் அவருடைய இல்லத்தில் சோதனை நடக்கிற போது அந்த முரண்பாடுகள் எல்லாவற்றையும் தூக்கி வீசிவிட்டு அவரோடு நிற்க வேண்டும்.
அது சரி தவறு என்றெல்லாம் இவர்கள் பார்க்க மாட்டார்கள் இல்லையா? சரி தவறு என்று பார்த்திருந்தார்கள் என்றால் செந்தில் பாலாஜிக்கு தியாகி பட்டம்லாம் சூட்டியிருக்க மாட்டார்கள். அப்போ அந்த விவாதத்துக்குள்ளாடி நம்ம ஒன்று போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கே நேருவுக்கு வந்து ஒரு ஆதரவை கொடுத்திருக்க வேண்டும். அப்போ இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் ஆதரவை வெளிப்படையாகவே ஆதரவை கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அப்போ கே நேரு காலியாவதை, கே நேரு டம்மியாவதை திமுக தலைமை விரும்புகிறது என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கே என் நேரு இவர்களுக்கிடையே மோதல் இருக்கிற போது அந்த திருச்சி, பெரம்பலூர் இந்த பகுதிகளில் இன்னொருத்தர் புதுசாக அங்கே இறங்குறாராம் அதிகா அதிகாரம் செலுத்துவதற்கு. யாருன்னா செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்கும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் யாருக்குமே பொருந்தாது. ஏனென்றால் அவர் வந்து புதிதாக வந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போ அவர் ஸ்டாலின் அவர்களோடு நெருங்கிய ஒரு தொடர்பில் இருக்கிறார், நேரடியான ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர், ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்போ மற்ற மூத்த அமைச்சர்களுக்கு செந்தில் பாலாஜி மீது ஒரு முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த அடிப்படையில் கே நேருவுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு முரண்பாடு இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. அப்போ இப்போ சில செய்திகள் என்ன வருது அப்படின்னா, செந்தில் பாலாஜி தரப்பு தான் அமலாக்கத்துறையில் கே நேருவினுடைய இந்த சிக்கல்களை எல்லாம் போட்டு கொடுத்ததே, அந்த அடிப்படையில் தான் சோதனை நடப்பதாக சில செய்திகள் பரவலாக பேசப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் தான் திட்டம் போட்டு இந்த வேலையை செய்தார் செய்தார் என்றும் சிலர் பேசி வருகிறார்கள். நமக்கு அது உண்மை என்னங்கிறது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளாடி என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இதெல்லாம் பரவலாக இருக்கக்கூடிய செய்திகள், அதை தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த செய்திகள் எல்லாம் பார்க்கிற போது, இந்த பரவலாக வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது, இன்னொரு புறம் திமுக தலைமை இந்த சோதனையை கண்டிக்காமல் இருப்பதையும் பார்க்கிற போது, அப்போ இந்த செய்திகள் எல்லாம் உண்மைதானோ என்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்து போக வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் இவர்கள் பேசியிருப்பார்கள். யாருமே கே நேருவுக்கு ஆதரவாக இந்த நேரத்தில் பேசியதாக தெரியல. ஏன் பேசலை? எந்த விதமான தவறையும் மூடி மறை மறைக்கக்கூடிய வல்லமை படைத்த திமுகவுடைய ஐடி விங் இதை வந்து ஏன் நீங்கள் பேசலை? ஐடி விங்கும் இந்த அமலாக்கத்துறையுடைய இந்த சோதனை குறித்து எதுவுமே பேசலை. இதே ஒரு பெரிய ஒரு செய்தியாகவே அவங்க வந்து பேசலை. அப்போ எந்த அளவிற்கு திமுக இந்த விவகாரத்தில் கே நேருவுக்கு துணையாக நிற்பார்கள் என்பது நமக்கு தெரியலை. அப்போ கே நேரு என்ன செய்ய போகிறார் என்பதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கிறது. கே நேரு ஏற்கனவே கட்சியில் சீனியர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்கிற ஒரு அதிருப்தி மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். நிறைய சொத்துக்களை வைத்திருக்கிறார். சொத்துன்னா சொல்லி மாளாது, அந்த அளவிற்கு பெரிய ஒரு கோடீஸ்வரர் கே நேரு. அப்போ அவருக்கு அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். அப்போ சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அவருக்கான ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும். இங்கே பெரும்பாலான நபர்கள் அரசியலில் இருப்பது அதிகாரத்தில் வர வேண்டும் என்று நினைப்பது மக்கள் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, தங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, தாங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள். அப்போ கே நேரு போன்ற நபர்கள் அவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறார். அப்போ திமுக தலைமை அவரை கைவிடுகிறது என்கிற சூழல் வருகிற போது வேற வழி அவருக்கு என்ன இருக்குன்னா பாஜகவில் இணைவதுதான் அவருக்கான ஒரே வழியாக இருக்கிறது. என்றால் பாஜகவில் இணைந்தால் அமலாக்கத்துறையும் ஒன்றும் செய்யாது, என்ன நடக்கும்னு எல்லோருக்குமே தெரியும். செந்தில் பாலாஜி தரப்பிடம் கூட அந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது பாஜகவில் இணைந்து விட வேண்டும் என்று சொல்லி செந்தில் பாலாஜியிடம் கேட்டதாக அவர் தரப்பு சில கருத்துக்கள் எல்லாம் கூட சொன்னார்கள். அப்போ இப்போ கே என் நேரு அவர் திமுகவில் தொடர்வாரா? திமுகவில் தொடர்கிறார் என்றால் திமுக தலைமை அவருக்கான உதவிகள் எதையாவது செய்யுமா? அவரோடு துணை நிற்குமா? ஏனென்றால் அவர் கட்சிக்காக நின்றவர், கட்சிக்காக இத்தனை ஆண்டு காலம் நமக்கு அவருடைய செயல்பாடுகள் மீது நமக்கு ஆயிரம் முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, குற்றச்சாட்டுகள் உண்டு, அது வேறு. ஆனால் இதெல்லாவற்றையும் தாண்டி ஒரு கட்சியினுடைய தொண்டராக, ஒரு கட்சியினுடைய நிர்வாகியாக அவர் வந்து அந்த கட்சிக்கான ஒரு அரணாகத்தான் அவர் வந்து இருந்து வருகிறார். அந்த திருச்சி சுற்றுவட்டார பகுதியில் அவர் தான் இருந்து வருகிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபரை திமுக இந்த உதயநிதி ஸ்டாலினுக்காக, இல்லை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்காக, இல்லை செந்தில் பாலாஜிக்காக கைவிடுமா? இல்லை அவருக்கு செய்ய வேண்டியதை செய்யுமா? இல்லை திமுக தலைமை மீது அதிருப்தியாகி தன்னையும் தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கு பாஜக வசம் கே நேரு ஐக்கியமாவாரா என்பதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நம்மை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே இருக்கிறாருங்கிறதெல்லாம் நமக்கு அது அதில் எல்லாம் நமக்கு ஒன்றும் பெரிய ஒரு விருப்பமோ அது பற்றிய கருத்துக்களோ ஒன்றும் இல்லை நமக்கு. ஆனால் ஒரே ஒரு செய்தி தான், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், எந்த அமைப்பாக இருக்கட்டும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதிலும் அரசியல் அதிகாரத்தில் இருந்துவிட்டு மக்கள் பிரதிநிதிகளாக இருந்துவிட்டு தவறு செய்யக்கூடிய நபர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். செந்தில் பாலாஜிக்கும் அது பொருந்தும், பொன்முடிக்கும் அது பொருந்தும், ஆர் ராசாவுக்கும் அது பொருந்தும், கே கே எஸ் எஸ் ஆருக்கும் அது பொருந்தும், ஜெகத் ரட்சகனுக்கும் அது பொருந்தும், ஏவா வேலுவுக்கும் அது பொருந்தும், கே என் நேருவுக்கும் அது பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். பார்ப்போம் கே என் நேரு விவகாரத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.